SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சந்திரன் பாக்கியத்தில் இருப்பது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள், சண்டைகள் இது அனைத்தும் தீரும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலுவலக வேலைகளாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சுறுசுறுப்பான நாளாக அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அனைத்து விதமான நன்மைகளையும் செய்வார். இன்று சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் பைரவரை சென்று வணங்குவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் அனைத்திலேயும் வெற்றி கிடைக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மற்றும் தனஸ்தானத்தை உயர்த்துவார். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மனதில் சந்தோஷத்தையும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வையும் கொடுப்பார். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவும் அமைகிறது. இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் மாரியம்மன் ஆலய வழிபாடோ அல்லது அங்காளம்மன் ஆலய வழிபாடோ செய்வது உங்களுக்கு மனதிற்கு ஒரு சாந்தத்தையும் நல்ல ஒரு உறுதியையும் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று குழப்பங்கள் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்கள் ராசிநாதன் சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகளில் சற்று தாமதங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றியை காணக்கூடிய நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சற்று மனதில் தடுமாற்றத்தை கொடுப்பார். ராசிநாதன் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதனுடன் இருப்பதனால் இவர்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று அதுக்கான நல்ல செய்திகளையும் கேட்கலாம். தொலைதூர வேலை மற்றும் விசா சம்பந்தப்பட்டது, குறிப்பாக அமெரிக்கா நாட்டிலிருந்து நீங்கள் ஏதாவது முக்கியமான தகவல் எதிர்பார்க்குறீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று சக்கரத்தாழ்வாரை வணங்குவது நல்லது. கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு அலைச்சலை குறைச்சலாகவே கொடுப்பார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய வேலை பளு அதிகரிக்கலாம். சற்று பொறுமை தேவை.
துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் தீரும். கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரையும் மற்றும் கருடனையும் வணங்க கிரகங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் இன்று கிடைக்கும். இன்று தேய்பிறை அஷ்டமி மற்றும் சனிக்கிழமையாக இருப்பதனால் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த மனசோர்வு தீரும். ராசியில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு சற்று மனதில் குழப்பத்தை கொடுத்தாலும் பெரிதளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மனசஞ்சலம் இல்லை. தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இன்று சற்று உங்களுக்கு மனதிற்கு இளைப்பாறாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் நிறைவேறும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு மன நிறைவு சந்தோஷத்தை தரும். கும்பராசி நேயர்கள், இன்று சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சனிக்கிழமை மற்றும் தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதனால் கும்பராசி அன்பர்கள் இன்று மாலை நேரத்தில் விநாயகர் ஆலயத்தில் செதறு தேங்காய் உடைப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றியும் மற்றும் மனதில் நல்ல தைரியமும் உற்சாகமும் வரும். கும்பராசி நேயர்கள் இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன அமைதி இன்று உங்களுக்கு சற்று அதில் குழப்பங்கள் வந்து போகலாம். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் மற்றும் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல தீர்வை பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் குழந்தை செல்வத்தை பற்றி கூறும் ஸ்தானம் மற்றும் கிரகம் எது?
குழந்தை செல்வம் அப்படின்னாலே 2 கிரகங்கள் நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து குரு பகவான், ரெண்டாவது வந்து சுக்கிரன். ஏன்னா இந்த குரு சுக்கிரன் இவா 2 பேரும் தான் குழந்தை செல்வத்திற்கான முக்கிய கிரகங்களாக கருதப்படுகிறது. இதுல ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க என்ன லக்னமோ லக்னத்திலிருந்து 5வது இடம். ஸோ இந்த 9ஆம் இடமும் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இதுல நவாம்சத்துல 9ஆம் இடமும் ராசியில வந்து 5ஆம் இடமும் பார்த்தீங்கன்னா நமக்கு அது கண்டிப்பா கோரிலேட் ஆகும். இந்த விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 2 இடங்கள்லேயும் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஸ்தான பலம் இருக்கு, என்ன மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கு. ஸோ இது நீங்க ராசியிலையும் நவாம்சத்துலேயும் கோரிலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 5 9ஆம் இடங்கள் மற்றும் குரு எங்க இருக்காரு, சுக்கிரன் எங்க இருக்காரு, இது முக்கியமா பார்க்கும் பொழுது நமக்கு வந்து குழந்தை செல்வத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.